மதுரையில் முதன்முறையாக N H F N G O help foundation சார்பில் C S R அறிமுகம் அக்டோபர் ஆறாம் தேதி மதுரை ராயல் கோர்ட் ஹோட்டலில் நடைபெறுகிறது. இன்றைய காலத்தில் கள் பல்வேறு நிதி பிரச்சினைகளால் அவதிப்பட்டு தங்கள் சேவை இலக்குகளை நிறைவேற்ற போராடி வருகின்றன. இதற்கிடையில் பல இடைத்தரகர்கள் தங்கள் பொய்யான நிதி உதவி திட்டங்களால் இந்த என்ஜிஓக்களை ஏமாற்றுகின்றனர். இதுகள் சரியான ஆவணங்களின்மையும் உண்மையான நிதி வழிமுறைகளை அறியாமையுமே இவ்விதமான நிதி மோசடிக்கு உள்ளாகும் காரணங்களாகும். சரியான ஆவணங்கள், சீரிய நிர்வாகம் மற்றும் உண்மையான நிதி வழிமுறைகளை அறிய செய்வதற்காக N H F N G O help foundation பல்வேறு என்ஜிஓடிஎஸ்ஆர் சம்மிட்களை இந்தியா முழுவதும் நடத்தி வருகிறது. முதல் சப்மிட் பாண்டிச்சேரியிலும் இரண்டாவது சப்மிட் கோயம்புத்தூரிலும் நடைபெற்ற நிலையில் அக்டோபர் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் மதுரை ராயல் கோர்ட் ஹோட்டலில் மூன்றாவது சம்மிட் நிகழ்வு நடைபெறுகிறது. காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் இந்த நிகழ்வில் இருநூறு என்ஜிஓக்கள் மற்றும் பதினைந்து நிறுவனங்கள் பங்கேற்றனர்.
செயல்பட்டு கொண்டிருக்க ஒவ்வொரு தன்னார்வ நிறுவனத்துக்கும் நிறைய அவார்ட்ஸ் வந்து ஒரு மூணு தலைப்பில் வந்து வழங்க போகிறோம். அதில் வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டும், அதுக்கப்புறமா நிறைய நல்ல தொண்டாற்ற நிறுவனங்களுக்கு ரெண்டு பேருக்கு அவார்டும், அதே மாதிரி ஒரு தன்னார்வ நிறுவனமான ஒரு இஸ்ரோன்ற ஒரு நிறுவனத்துக்கும் நாங்கள் இந்த அவார்டு கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் ஒவ்வொரு என்ஹெச்எஃப் ஒவ்வொரு என்ஜிஓவும் அவங்க எப்படி இந்த என்ஹெச் சிஎஸ்ஆர் ஃபண்டை வந்து கரெக்டாக முறைப்படி வாங்க முடியுன்றதுக்கான கிளாஸை வந்து டெல்லியிலேருந்து எங்கள் சிஇஓ வந்து எடுக்க போகிறாரு. அது இல்லாமல் ஒவ்வொரு சிஎஸ்ஆர் ஹெட்டும் இங்கே மதுரையில் சிஎஸ்ஆர் கொடுக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு நிறுவனம் வந்து இதில் பங்கேற்காங்க. அவங்க வந்து எப்படி இந்த சிஎஸ்ஆர் வந்து அவங்க கொடுக்குறாங்க, அவங்களோட பாலிசிஸ் என்னன்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாநாடு தான் வந்து அக்டோபர் ஆறாம் தேதி மதுரையில் நடக்க போகுது.
இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் எவ்வளோ?
அதான் சார், ஆக்சுவலாக வந்து ஆக்சுவலாக இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே இந்தியா மட்டும்தான் இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் வந்து கம்பல்சரியாக வச்சுருக்காங்க. அவங்க வந்து two percentage of net profit of நிறுவ எனி கம்பெனிஸ் டூ பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து வச்சுருக்கவங்க வந்து ஃபைவ் க்ரோஸ்க்கு மேலே வந்து அவங்க வந்து நெட் ப்ராஃபிட் இருக்கிறவங்க வந்து டூ பர்சன்டேஜ் வந்து கம்பல்சரியாக வந்து சிஎஸ்ஆர்க்காக கொடுத்தாகணும். அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒவ்வொரு கம்பெனிஸ்க்கு வந்து சிஎஸ்ஆர் பாலிசின்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து அதுக்கு வந்து மினிமம் கிடையாது, two percentage of net profit வந்து ஒவ்வொரு நிறுவனமும் கம்பல்சரி கொடுத்தாகணும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
பெரும்பாலும் இந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மெயின்டைன் பண்றவங்க எல்லாருமே ரூரல் ஏரியால தான் பண்றாங்க. ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், ஒரு வில்லேஜஸாக இருக்கட்டும். நம்மளுக்கு சிட்டியில் அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எதுவும் பண்ணியிருக்காங்களா சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி?
ஆ சிட்டிலையும் வந்து நிறைய சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது சார். மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன்ஸே சிஎஸ்ஆர் இதில் ரன் பண்ணுறாங்க. ஒவ்வொரு சி சிஎஸ்ஆர் கொடுக்குற கம்பெனிஸ் அவங்களே சொந்த தொண்டு நிறுவனம் வச்சு அது சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸாக வந்து நம்ம சிட்டிலையும் சரி கிராமப்புறங்களையும் சரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க சார்.
இப்போ ஸ்கூல்ஸ் இதெல்லாம் பண்ணும்போது
சி மூலியமாக ஒவ்வொரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி பண்ணுற தொண்டு நிறுவனத்துக்கும் டேக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கும் சார்.
ரூரல் இல்லாமல் அதை தவிர்த்து நம்ம சிட்டிக்குள்ள இதுக்கு முன்னாடி சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி ஃபண்டு வாங்கி ஏதாவது சொல்கிற மாதிரி ஏதாவது ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணிருக்கோமா?
சிட்டிக்குள்ளேங்களா சார்? ஆ சிட்டிக்குள்ளேயும் நிறைய, அதாவது நிறைய அனாதை ஆசிரமங்கள், பாலிட்டிவ் கேர் சென்டர், அந்த மாதிரி வந்து சிட்டிஸில் வந்து நிறைய தொழில்கள் வந்து சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ் மூலிமா நிறைய நடந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது சிஎஸ்ஆர்ன்றது பார்த்தீங்கன்னா வெறும் வந்து தொண்டு மட்டும் இல்லாமல் இன்னோவேட்டிவாக வந்து நிறைய பண்ணுறாங்க சார். இப்போ மரம் நடுறது, கார்பன் எமிஷன் வந்து கம்மி பண்ணுறதுக்காக நம்ம நிறைய மரம் நடுறது கூட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸில் தான் வருது. இப்போது சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ் வந்து வெறும் நம்ம நினைக்கிற மாதிரி வந்து ஏழைகளுக்கு உதவுறது மட்டும் இல்லாமல் இன்னோவேட்டிவாக நிறைய விஷயம் இந்த க்ரீன் டெவலப்மெண்ட் மூலிமா இப்போது நிறைய தொண்டு நிறுவனங்கள் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
இப்ப ராயல்
இப்போ வந்து மெயினாக வந்து எங்கள் சிஇஓ வந்து டெல்லியிலேருந்து வரார் சார், மிஸ்டர் பிஜு ஜார்ஜுன்றவர். அவர் வந்து இன் அண்ட் அவுட் இந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ் பற்றி இந்தியாவில் என்ன நடக்குது, கவர்மெண்ட் கிராண்ட்ஸ் என்ன இருக்குது, அதே மாதிரி வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் யார் யார் வந்து நம்மளுக்கு ஃபண்ட்ஸ் எப்படி தருவாங்க, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ்ன்றது உண்மையிலேயே எப்படி வாங்க முடியுன்றதை, லீகலாக எப்படி வாங்க முடியுன்றதை அவர் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக கிளாஸ் எடுக்க போகிறார் சார்.
இங்க யாரெல்லாம் கலந்துக்கலாம்?
அதில் வந்து நம்ம ஹைகோர்ட் ஜட்ஜு திரு கிருஷ்ணன் ராமசாமி,
அதை கேட்கிறேன். பொதுமக்கள் கலந்துக்கிறார்களா, என்ஜிஓக்கள் வருவாங்களா?
ஆ என்ஜிஓக்கள், அதான் ஆமாம், அதான் என்ஜிஓக்கள் வந்து நிறைய பேர் க கலந்துக்கிறாங்க சார் இதில்.
அழைப்பு கொடுக்கணும் இல்லையா? நீங்க யார் யார்?
அது இல்லாமல் வந்து சிஎஸ்ஆர் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து இதில் வந்து மெயினாக கலந்துக்கிறாங்க சார்.
சரி,
சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸை பற்றி மக்களுக்கு தெரிவிக்கணும் தான் எங்கள் என்ஹெச்எஃபோட மெயின் மோட்டோவே அதுதான் சார். இதை வந்து கரெக்டாக மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ என்ன இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் இருக்குல்ல, இது ஒவ்வொரு நிறுவனம் கொடுத்துட்றாங்க. இது கரெக்டாக போய் மக்களை சேரலைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுக்கு போயிடும். அது அதை வந்து நம்ம வாங்கி யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு முறைப்படி என்ன பண்ணுறதோ அதுதான் எங்கள் நிறுவனத்தோட மெயினான.
இப்ப போலியானதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
சார் போலியானதுன்றது நம்ம ஆக்டிவிட்டிஸை வச்சு தெரிஞ்சிடலாம் சார். இப்போ வந்து பேருக்கு வந்து அவங்க சிஎஸ்ஆர்னு ஒரு தொண்டு நிறுவனம் நடத்திட்டு இருப்பாங்க சார். அவங்ககிட்ட எந்த விதமான டாக்குமெண்டேஷன்ஸும் இருக்காது, ப்ராப்பரான அக்கௌண்டிங் வச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கு நான் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்னு சொல்லி எங்கிட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்டே எங்கள் என்ஹெச்எஃப்ல இருக்குது. நாங்கள் வந்து இப்போ ஒரு பணம் வருது, சப்போஸ் ஒரு பேச்சுக்கு ஒரு டென் லேக்ஸ் நாங்கள் ஒரு இடத்துக்கு கொடுக்குறோம், ஒரு தொண்டு நிறுவனத்துக்கு கொடுக்குறோம்னா நாங்கள் அதுக்கு யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்டுக்காக ஒரு இம்பேக்ட் அசஸ்மெண்ட் எடுப்போம். அது மூலியமாக தான் ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் ஃபண்டு கொடுப்போம் சார். இது பணம் ஃபண்டு வந்து எங்கள் மூலியமாக வரதை வந்து நாங்கள் வேஸ்ட் பண்ண அனுமதிக்கிறதே கிடையாது சார்.
இப்ப மதுரையில புதிய தொண்டு நிறுவனங்கள் இதுல கலந்துக்கலாமா? ஏன்னா வழிமுறைகள்லாம் சொல்றதா சொல்லிட்டு வந்தீங்க.
கண்டிப்பாக புது புதுசாக பண்ணுறவங்களும் ஆல்ரெடி வந்து நிறைய நம்ம என்ஜிஓஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் வந்து அவங்க சொந்த காசு போட்டு தான் இன்றைக்கி வரைக்கும் தொண்டு வந்து ஆட்டிகிட்டு இருக்காங்க. யாருமே வந்து இந்த சிஎஸ்ஆரோ கவர்மெண்ட் கிராண்ட்ஸோ இல்லை இன்டர்நேஷ்னல் சிஎஸ்ஆர் ஃபண்டோ யாருமே வந்து ஆப்டும் பண்ணுறதில்ல. அது இல்லாமல் இந்த மார்க்கெட் வந்து கொஞ்சம் கரப்டாகவும் இருக்குது. மக்களுக்கு வந்து கரெக்டான செய்திகள் கொண்டு போய் சேராமல் இந்த மாதிரி நான் உங்களுக்கு காசு தரேன், யூட்டர்ன் மெத்தடில் திருப்பி கொடுத்துருங்க எங்களுக்கு காசு, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து புரோக்கர்ஸ் வந்து மக்களை வந்து திசை திருப்புறாங்க. அதெல்லாம் இல்லாமல் கரெக்டாக அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுன்றது தான் சார் என்ஹெச்எஃபோட மெயினான மோட்டோ.
எந்த அடிப்படைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்.
Eligible criteria.
Eligible criteria வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு தொண்டு நிறுவனம் செய்யறதுக்கு மன முதல்ல அந்த மனசு இருக்கணும் சார். எல்லாராலையும் வந்து அந்த மனசு இருந்தால் தான் பண்ண முடியும். அப்படி இருக்கிறப்போ ஒரு அவங்களுக்கு வந்து கிளியராக ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக நாங்கள் வந்து உமன் எம்பவர்மெண்ட் தான் பண்ண போகிறோன்ட்டு அவங்க கிளியரான ஒரு இது வரும்போது நாங்கள் உங்களுக்கு உமன் எம்பவர்மெண்ட்டில் அவங்களுக்கு இன் இன் அண்ட் அவுட் அதில் வந்து என்னென்னலாம் மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அதை நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம் சார் அவங்களுக்கு. அது
C S R fund.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.